சார், உங்களோட ஃபேமிலியில் இல்லைன்னா பிஸ்னஸில் நீங்கள் பிக்கெஸ்ட் சேலஞ்ச் என்ன சார் ஃபேஸ் பண்ணீங்க?
நான் இப்போ இருக்கிற லெவல் வந்து பார்த்தீங்கன்னா அப்நார்மல் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா என் லைஃப்பில் நான் ரீச் ஆகிருக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்லம்மில் தான் இருந்தேன். நான் அந்த ஸ்லம்மில் இருக்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. ஏன் அப்படின்னா என்னோட குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் பிறந்தான். பிறக்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பசங்க எல்லாருமே பேச சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏரியாவில் தான் நான் இருக்கிறேன். இருந்தாலும் அங்கே இருக்கிற பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிற அந்த லாங்குவேஜ் வந்து ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா அது என் பையனும் பேசினா அப்படின்னா அது நல்லா இருக்காது அப்படின்றது வந்து எனக்கு ஒரு ஃபியர் வந்தது, பயம் வந்தது. அந்த பயத்தினால வந்து பார்த்தீங்கன்னா இமிடியேட்டாக இந்த இடத்துலேருந்து வேற இடத்துக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குடி போகணும்னு நினச்சேன் நான். அப்படி நினச்சி அதுக்காக நான் ஒர்க் பண்ண சொல்ல அப்போ ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருந்ததுனால ஃபினான்ஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாமா, ஆண்டர்பனர் ஆப்பர்ச்சுனிட்டி பண்ணலாமா, இல்லை ஜாபே இன்னும் ரெண்டு ஜாப் பண்ணலாமான்னு அப்படியே யோசனை இருக்க சொல்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நான் இருக்கிறேன். நான் பிஸ்னஸில் சேலஞ்ச் அப்படின்னா குரு இல்லாத ஆட்டம் குட்டாட்டம்னு சொல்லுவாங்க. எனக்கு ஒரு குரு கிடைச்சாரு. அந்த குரு கிடைச்சி அவர் சொல்றது எல்லாமே கேட்டேன் நான். ஒரு லிமிட் மணி அதிகமாக வர சொல்ல நான் என்ன டிசைட் பண்ணிட்டேன்னா இவ்வளோ தானே நம்ம பண்ணிடலாம்னு நான் டிசைட் பண்ணிட்டு நான் சோம்பேறி ஆகிட்டேன். அப்படி சோம்பேறி ஆனதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தேவையில்லாத கடனில் போயிட்டு கிரெடிட் கார்டு கடனில் போய் மாட்டினேன். இந்த கடன்லேருந்து அது, அந்த கார்டுலேருந்து இந்த கார்டு, இந்த கார்டு மாறி கிட்டத்தட்ட ஒரு 15 கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா கடனில் மாட்டி ரொம்ப சஃபர் ஆனேன். அந்த டைமில் என்னோட கோச்சை திருப்பி மீட் பண்ணி அவர்கிட்ட சொன்னேன், இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொன்னேன். இப்போ கூட ஒன்றுமே இல்லை, நான் சொல்கிறத கேளுன்னாரு. அவர் சொல்கிறத கேட்டேன். இன்னைக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.